மாரியம்மனின் வளர்ப்புக் குழந்தையாகச் சித்தரிக்கப்படுபவனே காத்தவராயன். ஒரு காலத்தில் மாரியம்மனுக்கு குழந்தை வரம் கிடைக்கக்கூடாது என எண்ணிய சிவனும் திருமாலும் வஞ்சனையுடன் ஒரு சாபம் விடுகின்றனர். இந்த சூழ்ச்சியை நாரதர் மூலம் அறிந்த மாரியம்மன் மனமுடைந்து போகவில்லை. குழந்தை வரம் பெற வேண்டும் என்ற பரிதவிப்புடன் அடர்ந்த வனத்தின் நடுவே கடும் தவம் மேற்கொண்டாள். உலகமே உறங்கும் அந்த தவத்தில் அன்னையின் பக்தி வானத்தையும் நடுங்கச் செய்தது. அப்போது தாங்கள் செய்த தவறை உணர்ந்த சிவனும் திருமாலும் மனம் வருந்தினார். நாம் சாபம் விட்டுவிட்டோம், இதற்கு மேல் அதை மாற்ற முடியாது என்று எண்ணி வேறு வழியின்றி சிவன் பெண்மானாகவும் திருமால் ஆண்மானாகவும் உருவங்களை மாற்றிக் கொண்டனர். உருவம் மாறிய அவர்கள் மாரியம்மன் தவம் செய்த இடத்திற்கு வந்து அவள் அருகே ஒரு மான் கன்றை பிறக்கச் செய்தனர். அந்த மான் கன்று மனிதக் குழந்தையைப் போல அழுதது. அந்த அழுகுரல் தவத்தில் மூழ்கிய மாரியம்மனின் உள்ளத்தை உலுக்கியது. கண்களை திறந்த அன்னை சத்தம் வந்த திசையை நோக்கிச் சென்று பார்த்தாள். அங்கு ஒரு மான் கன்று குழந்தை போல அழுது கொண்டிருந்தது.
அந்த அதிசயத்தைக் கண்டு வியந்த மாரியம்மன் பாசத்தோடு அந்த கன்றை தூக்கினாள். அடுத்த கணம் அந்த மான்கன்று ஒரு ஆண் குழந்தையாக மாறியது. குழந்தை மாரியம்மனை பார்த்தது. மாரியம்மன் குழந்தையை